மாண்புமிகு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் பத்து பேரை அழைச்சிட்டு செ- த- மதுரை காவல் ஆணையர் மலைக்கு போய் தீபம் ஏத்துறதுக்கு வரணும், நாளைக்கு டென் தேர்ட்டிக்கு கோர்ட்ல ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்தாங்க. நாங்க நீதிமன்றத்துல நேரா வந்துட்டோம். நாங்க பெட்டிஷனர் வந்துட்டு அமைதியா ஓரம் நின்றுட்டோம். அதுக்கு முன்னாடி தேவையற்ற இவ்வளவு போலீஸ்களை குமிச்சு இவங்க பண்றாங்க. நாங்க மிஸ்டர் டிசி இனிகோ திவ்யன் என்கின்ற ஒரு அதிகாரி வந்து நாங்க உங்களை மலைக்கு அனு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னாங்க. ஏன்னு காரணம் கேட்டோம். இல்ல இல்ல நாங்க மேல அப்பீல் போக போறோம் அப்படின்னாங்க. இவ்வளவு சீக்கிரமா இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை நடத்தணும்னு சொல்லி மூன்று முறை கொடுத்த நீதிமன்ற உத்தரவை கொஞ்சம் கூட மதிக்காமல் கொஞ்சம் கூட மதிக்காமல் அப்பீல் அப்பீல் அப்பீல்னு போறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? இல்ல அரசாங்கத்துக்கு ஒரு தீபம் ஒரு திரி நூறு மில்லி நெய்யை ஒத்த திரி எரிஞ்சா உங்களுக்கு என்ன குடியா மொழிய போயிருப்பது? நாங்க மாநகர காவல் ஆணையர் அவர் வந்து சொல்லணும்னு நாங்க சொன்னோம். ஏன்னா நாங்க அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வரல, மலைக்கு எங்களை கூட்டு போகணும்னு சொல்லுவோம். ஏன்னா இது எந்த கோர்ட்டு உத்தரவு மதிக்கல, நீங்க அட்லீஸ்ட் வந்து பேசுவாது செய்யலாம்ல. அப்ப பேச முடியாத அளவுக்கு இருக்கிறாருன்னு அவர் ஐ ஆம் வெரி பிஸி அப்படின்னு எங்க வடிவேல் சார் சொல்ற மாதிரி நான் நினைக்கிறேன். நாங்க அவருக்காக காத்திருந்தோம், எங்களை அழைச்சிட்டு போவாருன்னு நாங்க காத்திருந்தோம். அவர் வரலைங்கிறத பதிவு செய்கிறேன், எங்களை அழைச்சிட்டு போகலைங்கிறத பதிவு செய்கிறேன். சட்டத்தின் கோவிலாக இருக்கக்கூடிய நீதி கோவிலில் நான் மீண்டும் மீண்டும் கதவு தட்டுவேன். நீதிமன்றத்துல அந்த நீதி கோவில் கதவை மீண்டும் மீண்டும் தட்டுவேன். ஏன்னா ஒரு பசு கண்ணுக்குட்டி செத்ததுக்கு மன்னன் வீட்டுல மணி அடிச்சது. இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில போய் மணி அடிச்சதுன்னா மணியை திருடுறோம், ஏன்னா மணியே இருக்காது. அப்படிப்பட்ட ஆட்சி நடக்குது. நீதி கோயிலை நிச்சயமா நாடுறோம். உரிய உத்தரவு மீண்டும் மீண்டும் வரும். சுப்ரீம் கோர்ட்டு அடுத்த உத்தரவு கொடுத்தாலும் ஐயோ அந்த வகையை நாங்க உபயோகம் பண்ண மாட்டோம். அடுத்து திகேக்கு நீதிமன்றம் போனாலும் போவாங்க அவங்க. நான் பார்ப்பேன்.
இப்போ முருகனை தரிசிக்கக்கூடிய வேளையில இந்த மாதிரி கார்த்திகை மாதம் இந்த மாதிரி இது போன்ற நிகழ்வு
இன்னைக்குங்க முக்கியமான நாளுங்க. நேற்று கார்த்திகை தீபம், பரணி தீபம், இன்னைக்கு சர்வாலய தீபம், நாளைக்கு பௌர்ணமி, அஞ்சு நாளைக்கு இன்னைக்கு பௌர்ணமி தொடங்கிடுச்சு.
இன்னைக்கு பௌர்ணமி இன்னைக்கு பௌர்ணமி தொடங்கி
இந்த பௌர்ணமி தினத்துல கூட பக்தர்கள் வந்து தீபம் ஏற்ற மாட்டோம். இப்ப நீதிமன்ற ஜஸ்டிஸ் மேல வேற யார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? யார் நினைக்கிறீங்க? அப்ப சட்டத்தின் மாண்பு அரசு இல்லையா? அது சட்டத்தை மதிக்க மாட்டீங்களா? அப்ப ஒரு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு நீதியரசர் கொடுக்குற உத்தரவு மதிக்கலைன்னா நாளைக்கு யார் உத்தரவு நீங்க ஒபே ஆர்டர்?
அரசு முட்டுக்கட்டை போடுறதா இல்ல காவல்துறை முட்டுக்கட்டை போடுறான்னு யாருதான் இப்ப அதுக்கு என்ன காரணம்?
பாவம்.
என்ன ஏன் இப்படி தடுக்க?
எனக்கு கமிஷனர் வந்திருந்தாருன்னா இப்ப கேட்டிருப்பேன் நான். யார் மனசுல யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நான் வந்து இந்த ஏழாவது அறிவை நான் பயன்படுத்த விரும்பல. எங்க காவல் ஆணையர் வரல, எங்களை அழைச்சிட்டு போகலைங்கிறத பதிவு செய்யறேன்.
ஏராளமான
ஐயா உங்ககிட்ட பேசிட்டு
இல்ல
நீதி நாளைக்கு நீதி கதவை தட்டுவேன்.
ஏராளமான ஒரு கைது செய்து பண்ணியிருக்காங்க பாஜக மாநில தலைவர் உட்பட.
பாஜக மாநில தலைவரெல்லாம் கைது பண்ணிட்டாங்க.
அந்த கைதை வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன். அந்த கைதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஒரு மாநில தலைவர் தன்னுடைய உரிமைக்காக வந்திருக்கிறார். பாஜக மாநில தலைவர் கைதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அதே நேரத்தில் நாங்க பெட்டிஷனர், நாங்க வந்து ஓரமா நின்னோம். காவல் ஆணையர் வருவாரு, எங்களை அழைச்சிட்டு போவாரு, மலைக்கு தீபம் ஏற்றுவோம்னு நாங்க வந்தோம். எங்களுடைய நம்பிக்கையில எரிய விடலை, தண்ணி ஊத்திட்டாங்க. அதனால நாங்க நீதி கோயிலை மீண்டும் மீண்டும் தட்டுவோம்.
மலைக்கு மேல தீபம் வரைக்கும் இங்கேயே இருப்பீங்களா இல்லை வேற அடுத்து வேற எங்கேயும் பயணம்?
நான் ஒரு ஊர் சுத்தி சார், எங்க வேணாலும் சோறு பிச்சை எடுத்துட்டு போயிருவேன். எனக்கு மிருக முருகன் சோறு போடுவான், நாலு வீட்டு கதவு தட்டினா எனக்கு கொடுத்துருவான் சோறு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எளிய மகன் நானு. நிச்சயமாக இந்த மலையில தீபம் ஏத்தாம நான் விட போறது கிடையாது.
இல்ல, இப்போ அவர் சுப்ரீம் கோர்ட்
சட்டத்து நீ அதாவது ஐயா, நீங்க நம்ம கோயிலுக்கு உரிமைக்கு எந்த ஊர்லயும் இல்லாத அளவுக்கு பாத்தீங்கன்னா அறநிலையத்துறை இந்து சமய அறநிலையத்துறை பிற சமய அறநிலையத்துறை மாதிரி செயல்படுது. எங்கேயாவது அவன் உரிமையை நிலைநாட்டுக்கு விட்டு விட்டுரு அப்பீல் அப்படின்னு ஓடுவானா? பண்ணுதே. மலைக்கு மேல தீபம் ஏத்துறதுக்கு நெய் கொண்டு போனா அதையும் அனுமதி மறுத்திருக்காங்க. அதனால அது ஏற்றதா இல்லை நான் நினைக்கிறேன். நான் நிச்சயமா மீண்டும்.
அருண் மீண்டும் உங்களை சந்திப்போம்.